அடுத்த கேள்வி பொட்டை உள்ள கேள்வி, பெரியாண்டாம் பெரிய நாய் கேள்வி, இந்த குழந்தை பாக்கியத்து கேள்வி அவன் அவனை ஏற்றி விட்டு அது ரெண்டு உன்னோட இதில் வாரிசுக்கான அர்த்தமும் அடையாளமும் ஏதோ ஒரு குறிக்கோளும் இல்லாமல் இது வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்க.
ஆமாம்.
ஆடி வரப்போகுது, எனக்கு பதில் சொல்லுன்னு கேட்டுட்டேன்.
ஆமாம்.
அம்மாசிங்கிறதுப்பா எல்லாருக்குமே இப்போ தெளிவாக சொல்லிடுறேன்.
ம். ம்.
அம்மாசிங்கிறது புதன்கிழமை மணிக்கு ஏழரை மணிக்கு வருது.
ஆ.
புதன்கிழமை மணிக்கு வர உனக்கு உள்ள பச்சளை வாங்கிக்கிற.
ம். ம்.
அன்னைக்கு எல்லாத்தையும் தயார்படுத்தி வச்சுருக்கேன்.
ஆ.
முதல்ல கூப்பிட்ட உடனே பச்சளை தர வாங்கிக்க.
ஆ.
உனக்கு இந்த ஆடிக்குள்ளே வழி பண்ணி முடித்து உனக்கு சிறப்பாக எல்லா சோழி மாதிரி முடித்து கொடுத்துட்றேன்.
ம். ம்.
திருவிழாக்கு நீ அடுத்த திருவிழாவுக்கு வந்துக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
இந்த இதுக்கு உனக்கு தெரு வேண்டாமல் என்ன நடக்கணுமோ அனைத்தையும் முடித்து கொடுத்துட்றேன்.
ம்.
அர்ஜென்ட் பட வேணாம்.
ம்.
உனக்கான தோஷ நிவர்த்தி மற்றது எல்லாத்தையும் அன்னைக்கு ஞாபகப்படுத்தி அதையும் செஞ்சு கொடுத்து இந்த அம்மாசிங்கிறது புதன்கிழமை மணிக்கு மாந்திர புதன்கிழமை மணிக்கு ஏழரை மணிக்கு இங்கே இருக்கணும்.
ம். ம். ம்.
நீ கொலு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடித்து கொடுத்துட்டு அப்புறம் கொலுவில் ஏறுறேன்.
சரி, ஓகே. ஆ. ஆ.
உனக்கு இந்த ஆடிக்குள்ளே வழியை முடித்து கொடுத்துட்டு அப்புறம் திருவிழா நடத்தும்.
ம்.
அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு பயப்பட வேணாம்.
ம். ம்.
இங்கே வரத்துக்கு முன்னாடியே போன வாரம் இங்கே கிளம்பி நல்ல செய்யும் கிளம்பும்போது இங்கே வர முடியலன்னு அந்த இலையில ஓடி குந்தினப்ப இப்போ தான் குழப்பாமல் உனக்கு கரெக்டான இடத்த நீ கேட்டது மணி எந்த இடத்தையும் பெரட்டி சொல்லாமல் உனக்கு சயனங்களை சொல்லிச்சா இல்லையப்பா?
ஆமாம். ம். ஆமாம்.
இது வரைக்கும் கிழக்கு ஓடி சொல்லி அங்கேயும் சொல்லி கடைசியாக தட்சிணை வந்து சொல்லும்.
ம்.
சரி, எப்படியா இருந்தாலும் நமக்கு நம்ம குலதெய்வம் தட்சிணை சொல்லுதுன்னு இது வரைக்கும் இருந்தேன்.
ஆமாம்.
ஆனால் இப்போ இந்த வாரங்கிறது இங்கே கிளம்பணும், அவர் கொலு இல்லைன்ட்டாரு. நம்ம க செங்காலுக்கு போகிறதுக்கு பதிலாக குலதெய்வத்துக்காவது கிளம்பணும், ஒரு கோயிலுக்காவது போயிட்டு வரணும்னு போய் ரெண்டு பேரும் குந்தி கேள்வி கேட்கும்போது இந்த இடம் எங்கேயுமே பரட்டாத உனக்கு தட்சிணை வாக்கமெல்லாம் எந்த இதுவும் அச்சசலாக பதினாறு சொல்லும் சத்தமாக உனக்கு வேகமாக சொல்லி முடிச்சுவிட்டான்.
ஆமாம். ஆமாம்.
அதனால் உனக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் ஃபுல்லாக கிடச்சிக்கிட்டுதுப்பா.
ம்.
என்னுடைய அனுகூலமும் உனக்கு புதன்கிழமை நான் முடித்து கொடுத்துட்றேன்.
ஆ.
ரெண்டும் சேர்ந்து உனக்கு இந்த ஆடிக்குள்ளே உனக்கு சிறப்பான செய்தி வந்துன்னு பயப்பட வேணாம்.
ஆ.
புதன்கிழமை ரெடி பண்ணி வச்சுட்டு சொல்கிறேன்.
ம்.
அன்னைக்கு வந்து இது பண்ணிக்க, வேறு செய்தியை நான் அன்னைக்கு கேட்டுக்கலாம்.
ஆ. இந்த.